வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. நான் ஒன் ஆஃப் the வீடியோஸில் வந்து கமெண்ட் செக்ஷனில் not not seven சும்மா, not not seven James Bond மாதிரி not not seven சும்மானு தான் அவருடைய நேம் இருந்துச்சு. அவர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். என்னென்னா, சார் எனக்கு நான் முன்னாலே ரியல் எஸ்டேட்டில் நிறைய வாங்கிட்டேன், அதனால் இப்போ கரண்ட்டாக வந்து என்னுடைய ரியல் எஸ்டேட் வந்து செவன்ட்டி பர்சண்ட்டாக இருக்குது, gold fixed income ten percent இருக்குது, டெட்டு கோல்டு கொஞ்சம் இருக்குது, இன்னும் மீதி வந்து ஈக்குட்டி ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது. இதை நான் எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது தவிர வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கஸ்டமரு, கொஞ்சம் ஹெச்என்ஐ கஸ்டமரு, அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்திருக்கையில், சார் கோயம்புத்தூரில் ஒரு நாலு கிரவுண்டு இடம் வருது, நாங்கள் வாங்கலாம்னு யோசிக்கிறோம், ஃப்யூச்சரில் குழந்தை கல்யாணத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்குறோம், உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. இல்லை எங்களுக்கு இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய இருக்கே அப்படின்னாங்க. சரி, நான் நீங்கள் ஒன்றே ஒன்று சின்னமாக ஒரு வேலை மட்டும் செய்யுங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் டோட்டல் ரியல் எஸ்டேட் எவ்வளவு, அப்ராக்சிமேட் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ அதில் போட்டுங்க. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வேல்யூவை நாங்கள் தந்துடுறோம், எங்கிட்ட இருக்குது, இமீடியட்டாக இருக்குது, நான் தந்துடுறேன். ப்ளஸ் நீங்கள் கோல்டு எத்தனை சவரன் இருக்குது, ஐம்பது சவரனா நூறு சவரனா, அது இன்றைக்கி வந்து கிராம் ஒம்பதாயிரம் ரூபா, அந்த ரேட்டை போடுங்க. இது தவிர நீங்கள் fixed deposit, bond, post office, உங்களுடைய இபிஎஃப், பிஎஃப் அதையெல்லாம் சேர்த்து ஒன்று. ஸோ நாலு வகை, ஒன்று ரியல் எஸ்டேட், ஒன்று கோல்டு சில்வர், ஒன்று வந்து equity mutual funds, stocks, company E S O Ps எல்லாம் ஒன்று. இன்னொன்று வந்து பிஎஃப், பிபிஎஃப், இன்னும் எல்ஐசியில் போட்டிருக்க பாலிசிஸு, அது இது அதெல்லாம் ஒன்று. இது நாலு பக்கெட்டாக பிரிச்சுக்கோங்க. நாலுக்கும் அப்ராக்சிமேட் வேல்யூ போடுங்க. மியூச்சுவல் ஃபண்ட் வேல்யூ நாங்கள் தந்துடுறோம், வேறு எங்கிட்ட என்னென்ன இருக்கோ அந்த வேல்யூ தந்துடுறோம்னு சொன்னேன். ஸோ அவங்க அவங்க சரி ஓகே அப்படின்னாங்க. பார்த்தா கடைசியில் அவங்ககிட்ட வந்து ரியல் எஸ்டேட் அவங்க இப்போ க சமீபத்தில் நாங்கள் ஆறு ஏழு வருஷமாக வாங்கவே இல்லை சாருங்கிறாங்க. ஆனால் அதனுடைய வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டு வந்து இருபது முப்பது பர்சன்ட் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கோல்டு இருக்குது, கொஞ்சம் ஃபிக்ஸட் டெபாசிட் அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ சொல்லுங்கள், நீங்கள் எதில் குறைக்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு. சார் அப்போ ரியல் எஸ்டேட்டில் தான் குறைக்கணும். சரி நாங்கள் யோசிச்சுக்கிறோம், நாங்கள் வேறு மாதிரி நினச்சோம். உடனே அப்போ அங்கே அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கையில் ஹஸ்பண்ட் கேட்குறாரு, அவ்வளோவா இருக்கு நம்மகிட்ட ரியல் எஸ்டேட் அப்படின்னு கேட்குறாரு. So this is nothing wrong. இது எதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொண்டு வந்தோன்னா, நம்ம நினைக்கிறது வந்து சில சமயங்களில் நம்மகிட்ட இது குறைவாக இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனால் அதுதான் நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. அதோட இந்த கமெண்ட்டு not not seven சும்மா அவருடைய கமெண்ட்டும் வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கையில் இப்போ அவங்க ரியலாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட்டை விற்று கொஞ்சம் எஃப்டிக்கு கொண்டு வரணும், இன்னும் கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டு கொண்டு வரணும், அப்படித்தான் உல்டாவாக தான் மாற்றணும். ஸோ இதை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத அந்த not not seven சும்மா அவனுடைய கேள்வி.
ஒரு ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தட் என்னென்னா, ஃபர்தராக நீங்கள் எந்த அசெட் கிளாஸ் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கோ, எக்ஸாம்பிளுக்கு ரியல் எஸ்டேட், இவருடைய கேஸில் ரியல் எஸ்டேட்டு கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்கிறாரு. அப்போ வந்து ஃபர்தராக ரியல் எஸ்டேட்டில் போடவே போடாதீங்க, வாங்கவே வாங்காதீங்க. நீ உங்களுக்கு வர்ற எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை சர்ப்ளஸை பூரா எங்கே குறைவாக இருக்கோ, அவருக்கு ரொம்ப குறைவாக இருக்குது ஈக்விட்டி. ஸோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் நீங்கள் மந்த் ஆன் மந்த்து எஸ்ஐபியில் மேக்ஸிமம் புஷ் பண்ண ஆரம்பிங்க. அது ஒரு மெத்தட். செகண்டு வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் அதிகமாக வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து எது ரொம்ப பெர்ஃபார்ம் ஆகாமல் இருக்கோ, எது ரொம்ப விலை ஏறாமல் இருக்கோ ரொம்ப காலமாக, அதை வந்து விற்க பாருங்கள். ஏன்னா அது எனிவே இவ்வளவு காலமாக நீங்கள் வாங்கி பத்து வருஷம் ஆச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு ஏறலைன்னா இன்னும் விற்காது. ஸோ அதுங்களை கொஞ்சம் வீங்க. அதை விற்று இங்கே வந்து நமக்கு நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குன்னா அதில் கொண்டு வாங்க. கோல்டு வந்து ஜென்ரலாக ஒரு பத்து பர்சன்ட் வச்சுருந்தா போதுங்கிறோம். இல்லை நீங்கள் இருபது பர்சன்ட் கூட வச்சுங்க, பதினஞ்சு இருபது பர்சன்ட் கூட வச்சுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா பணம் அதிகமாக வரையில நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கலாம், it doesn't matter. So அப்போ வந்து கோல்டு நான் ஒரு யூஸ்வலாக ஃபைவ் டு டென் பர்சன்ட் போல் நீங்கள் டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட கோல்டு வச்சுங்க. ஈக்விட்டியை வந்து அதிகமாக்கி ஒன் மைனஸ் your ஏஜ்னு சொல்லுவோம், ஆர் ஹண்ட்ரட் மைனஸ் your ஏஜ்னு சொல்லுவோம் ஈக்விட்டி அலோகேஷனுக்கு. அது வந்து ஜென்ரல் தம் ரூலு. பட் நிறைய பணம் வச்சுருக்கவங்க ஈக்விட்டியில் தான் அதிகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியான லிக்விடான அசட்டு, அதுதான் உங்களுக்கு இன்னும் வேகமாக வளரக்கூடிய சொத்து, அதுதான் டேக்ஸ் எல்லாம் ஒரு ரீசனபிளாக இருக்கக்கூடிய சொத்து. இது மாதிரி அதில் பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ எப்படி ரீஅலோகேட் பண்ணிக்கிறீங்க, ஒன்று வந்து இன்னும் ஃபர்தராக அதிகமாக இருக்க அசட்டில் ஃபர்தராக முதலீடு செய்யாமல் இருக்குது. செகண்டு, ஃபர்தராக அதிகமான அசட் எது எங்கே எது இருக்கோ, எந்த அசட் கிளாஸ் இருக்கோ அதில் பெர்ஃபார்ம் ஆகாத குரூப்பை விற்றுட்டு நம்மகிட்ட எங்கே குறைச்சிருக்கோ அசட் அலோகேஷன் அந்த அசட்டுக்கு மூவ் பண்ணுறது. இது ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்ச வழி. ஸோ இல்லை சில சமயம் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிருச்சு சார், நான் வாங்கினது இன்னும் ஏறுமான்னு எனக்கு தெரியல, ஒரு இடத்துல பிளாட் வாங்கினேன் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன், இன்றைக்கி மூணு கோடி ரூபாயா இருக்குது அப்படின்னா ப்ராபப்ளி அதை கூட நீங்கள் விற்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அதில் போய் நீங்கள் வசிக்க போகலை அப்படின்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டைம்ஸ் அப்ரிஷியேட் ஆகிருக்கு அப்படின்னா அதை கூட நீங்கள் விற்றுருங்க, விற்று கொஞ்சம் அசட்ஸை மாற்றிக்கங்க. ஸோ அந்த அசட் அலோகேஷன் வந்து உங்களுக்கு பண்ணுறதுல சிரமமாக இருந்துச்சுன்னா எங்கள் டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Please feel free to get in touch with them. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.